உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றார். அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்கள் சிற்ப முறைப்படி செய்து வழிபட வேண்டியவை. அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டிருந்தால் வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் பிள்ளையார் உருவம் அப்படி அல்ல. மஞ்சளை அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் அவ்வடிவில் எழுந்தருளி அருள் புரிவார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து அவரை வணங்கிட நற்பலனுக்கு நற்பலன்களை அவர்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை இருபத்தி நாலு. இன்றைய தினம் அமாவாசை, வீரபாண்டி கௌரி மாரியம்மன் பொங்கல் விழா, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் சப்தாவரணம், குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி, சென்னை கேசவ பெருமாள் விளையாட்டு விழா. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய திதி சதுர்தசி காலை பதினொன்னு பதினேழு வரை, அதற்கு பிறகு அமாவாசை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி மாலை மூன்று பத்தொன்பது வரை, அதற்கு பிறகு பரணி. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சூரியனால் அதிர்ஷ்டம் பெற போகும் ஆறு ராசிக்காரர்கள் புதையலே கிடைக்க போகிறது என்றால் பாருங்களேன். சூரிய பகவான் வீடுகளை மாற்றுகிறார். இந்த முறை ஆறு ராசிகள் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவர் அந்த பலாபலனை கொடுக்க போகின்றார். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதி பதிவிலே நாம் காணலாம். ஜோதிடத்தின்படி சூரியன் ஒவ்வொரு மாதமும் தனது ராசியை மாற்றுகிறார். சூரியன் ஒரு வருடத்தில் பன்னிரண்டு ராசிகளை தனது சுழற்சியில் முடிக்கின்றார். இப்பொழுது சூரியன் மேஷ ராசியில் இருக்கின்றார். அவர் மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியில் குடியேறுவார். ரிஷப ராசியில் சூரியன் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்று ஜோதிடர்கள் கருதுகின்றனர். rishabam என்பது வீனஸின் அடையாளம். இது செல்வம், ஆடம்பரம் மற்றும் பொருள் மகிழ்ச்சியுடன் தொடர்புடையது. சுக்கிரனின் சூரியனுடைய நுழைவு பன்னிரண்டு ராசிக்காரர்களை பாதிக்கும். ஜூன் பதினைந்தாம் தேதி வரை சூரியன் ரிஷப ராசியில் இருப்பார். அந்த tamil மாதம்தான் வைகாசி. இவற்றில் ஆறு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரியனின் இந்த ராசி மாற்றம் இந்த ராசியின் தலைவிதியாக பிரகாசிக்க போகிறது என்று கூட கூறலாம். புதிய வேலை மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க நல்ல வாய்ப்புகள் உள்ளன. சூரியனின் இயக்கத்தால் எந்த ராசிக்காரர்கள் பயனடைவார்கள் என்பதை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. சூரியனின் இந்த பெயர்ச்சி மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் பணம் பெறலாம். உங்கள் நிதி நிலை மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். பல பணிகளிலே வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது rishabam. இந்த ராசியிலே சூரியன் இயக்கம் உங்கள் பல நன்மைகளை தரும். நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வேலைக்கான முயற்சிகள் வெற்றி அடையும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இப்போது அதை செயல்படுத்தலாம். அடுத்தது kadagam. இந்த ராசியின் தலைவிதி நிதி முன்னேற்றத்தின் கதவை திறக்க போகிறது. புதிய வேலை கிடைக்கும். பதவி உயர்வுடன் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைக்கும். மானமும் புகழும் பெறுவீர்கள். எந்த மூலத்தில் இருந்தும் திடீர் நிதி ஆதாயம் இருக்கலாம். அடுத்தது simmam. இந்த ராசிக்கு சூரியனுடைய விசேஷ ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழிலிலே முன்னேற்றம், பழைய பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற சூழ்நிலை, தொழில் வியாபாரத்தில் ஸ்தரத்தன்மை நிலவும். உங்கள் புகழ் உயரும். புதிய உருவ உறவுகள் உருவாகும் போது இது உங்களுக்கு நன்மையை பயக்கும். அடுத்தது kanni ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சூரியனின் இயக்கம் மிகவும் மங்களகரமானது. இது தொழில் முறையிலே பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல சலுகை கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதால் லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலை மேம்படும். அடுத்தது dhanusu ராசி. இந்த ராசிக்கான சூரியனின் பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் தரும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். நீங்கள் ஒரு சிறந்த வாய்ப்பை பெறலாம். உங்கள் மனதின் பெரிய ஆசை நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தந்தையுடன் உறவு பலமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களுக்கு வழிகாட்டுவதோடு நில்லாமல் அது எந்த நேரத்தில் நல்லது, எந்த நேரத்தில் கெட்டது, எந்த ராசிக்கு நல்லது, எந்த ராசிக்கு கெட்டது என்பதை தெளிவாக வழிகாட்டி விளக்குவதால் இது ஜோதிடம் என்பது வேதத்தின் கண்ணாக இது அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றிக்கனியை ஈஸியாக நீங்கள் பறிக்கலாம். இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களிலே அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீ சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டால் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டால் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரி. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தரும் வாய்ப்பும் ஏற்படும். கொடுத்த கடனும் திருப்ப கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிற உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பது மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. இன்று சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைவதற்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். அதனால் மன அமைதி கிட்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல்நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேரும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவரிடம் மன வருத்தம் ஏற்படக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேரும்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டினின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்துவர் உதவுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் ஒத்தாசையாக இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள நினைத்ததை முடிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் ஒத்தாசையாக இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியில் இருப்போர் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். நினைத்ததை முடிக்கின்றார். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.